வணக்கம் உறவுகளே, மற்றுமோ சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலில் ஆதார் அட்டை மாமா கேட்கிறார் என்று தங்கமயில் வீட்டுக்கு வந்து புலம்புகிறார். அதை கொடுத்து விட்டால் என்னுடையது வயது வித்தியாசம் தெரிந்துவிடும், அவ்வளவுதான், இதோடு நான் மாட்டிக்கொள்வேன் என்று பாக்கியத்திடம் புலம்பி தவிக்கிறார். இது எதுவும் தெரியாத தங்கமயில் அப்பா ஆதார் அட்டையை பாண்டியனிடம் கொடுத்து விடுகிறார். பிறகு வீட்டுக்கு வந்து பாண்டியனை பார்த்து கொடுத்த விஷயத்தை தங்கமயில் மற்றும் மனைவியிடம் சொல்கிறார். இதை கேட்டதும் பாக்கியம் மற்றும் தங்கமயில் இருவரும் சேர்ந்து அவரை திட்டுகிறார்கள். அதை பாண்டியன் பார்க்க கூடாது என்று நாங்கள் பிளான் பண்ணி கொண்டிருக்கிறோம், ஆனால் அதை எதுவும் தெரியாமல் நீங்கள் போய் கையில கொடுத்துட்டு வந்திருக்கிறீங்க என்று தங்கமயில் அப்பாவை திட்டுகிறார். சரி பரவாயில்லை, இது எப்படியாவது சமாளிக்கணும் என்று பாக்கியம் அனைவரையும் கூட்டி பாண்டியன் வீட்டுக்கு போகிறார். போகும்போதே தங்கமயில், நான் இதோடு அவ்வளவுதான், இனி உங்க கூட அங்குதான் வந்து நான் இருக்கணும், என்னை கழுத்தை பிடித்து வெளியே தள்ளிவிடுவாங்க என்று பயத்தில் புலம்பிக் கொண்டே போகிறார். இதற்கிடையில செந்தில் தங்கமயில் ஆதார் அட்டையை வீட்டுக்கு கொடுக்க வந்திருக்கிறார். அதே மாதிரி கோமதி மற்றும் ராஜி யாரும் வயதை பார்க்காமல் விட்டு விடுகிறார்கள். அப்பொழுது அங்கே வந்த பாக்கியம் தங்கமயில் யதார்த்தமாக பேசிக் கொள்கிறார்கள். வயசு வித்தியாசத்தை கண்டுபிடிக்காத பாண்டியன் குடும்பத்தில் இருப்பவர்கள் சாதாரணமாக தங்கமயில் மற்றும் அம்மாவிடம் பேசுகிறார்கள். அடுத்ததாக பாக்கியம் தங்கமயிலிடம், யாருக்கும் உன்னுடைய வயது வித்தியாசம் தெரியவில்லை, நீயே ஏதாவது பேசிக்கொண்டே குழம்பி விடாதே, எது நடந்தாலும் சமாளித்துக் கொள்ளலாம் என்று சொல்கிறார். உடனே தங்கமயில், அப்படி என்றால் நாளைக்கு பதிவு பண்ணும் போது நீயும் என் கூடவா, அப்பதான் எனக்கு நிம்மதியாக இருக்கும் என்று கூப்பிடுகிறார். உடனே பாக்கியம், அவ்வளவுதானே, நான் அங்கே வந்து எல்லாத்தையும் சமாளித்துக் கொள்கிறேன், நீ பயப்படாம தைரியமாக இரு என்று ஆறுதல் சொல்லிவிட்டு போகிறார். எதுவும் தெரியாத பாண்டியன் குடும்பம் தங்கமயில் மற்றும் இந்த குடும்பத்தை கண்மூடித்தனமாக நம்புகிறார்கள். இதற்கிடையில குமரவேலு நண்பர்களுடன் பேசிக் கொண்டிருக்கிறார். இதை பார்த்த கதிர், இவனால் ராஜிக்கு ஏதாவது பிரச்சனை வரும் என்று ராஜியை காலேஜுக்கு கூட்டிட்டு வரும் வரை அங்கேயே காத்துக் கொண்டிருக்கிறார். பிறகு ராஜி வீட்டுக்கு போகும்போது கூடவே கதிர் பேசிக்கொண்டே போகிறார். அப்பொழுது இருவரும் நக்கலடித்து ஒருவரை ஒருவர் சிரித்து பேசி ஜாலியாக இருப்பதை குமரவேலு பார்க்கிறார். அத்துடன் குமரவேலு பார்க்கிறார் என்று தெரிந்தும் வேண்டுமென்றே அவரை வெறுப்பேற்றும் விதமாக ராஜி சந்தோஷமாக இருப்பது போல் கதிரிடம் பேசிக் கொண்டிருக்கிறார். இதை பார்த்து கடுப்பான குமரவேலு, அப்பா சொன்னது சரிதான், எனக்கு கல்யாணம் நடக்க வேண்டும் என்றால் பாண்டியன் வீட்டு மக்களைத்தான் நான் கல்யாணம் பண்ண வேண்டும் என்ற மனநிலைக்கு குமரவேலு வந்துவிடுகிறார். இனி குமரவேலு செய்ய போகும் ஒவ்வொரு விஷயமும் பாண்டியன் குடும்பத்துக்கு மிகப்பெரிய பிரச்சனையை கொடுக்க போகிறது. யாரெல்லாம் இந்த சீரியல் பாக்குறீங்க, சோ இதை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.